வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது. 84வது பதிகம், திருக்கானப்பேர். இங்கே வீற்றிருக்கும் சுவாமியின் பெயர் காளைநாதேஸ்வரர். தேவியாரின் பெயர் பொற்கொடி அம்மை. இத்தலம் பாண்டி நாட்டில் உள்ளது. இதுவே காளையார் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடலை கேட்டு பார்ப்போமே. திருச்சிற்றம்பலம். தொண்டரடி தொழலும் சோதி இளம் பிறையும் சூதனமென் மூலையாள் பாகமும் ஆகி வரும். தொண்டரடி தொழலும் சோதி இளம் பிறையும் சூதனமென் மூலையாள் பாகமும் ஆகி வரும். புண்டரிக பரிசாம் மேனியும் வானவர்கள் பூசலிட கடல் நஞ்சுண்ட கருத்தமரும். புண்டரிக பரிசாம் மேனியும் வானவர்கள் பூசலிட கடல் நஞ்சுண்ட கருத்தமரும். கொண்டல் என திகழும் கண்டமும் என் தோளும் கோலனாருஞ்சடை மேல் வண்ணமும் கண் குளிர. கொண்டல் என திகழும் கண்டமும் என் தோளும் கோலனாருஞ்சடை மேல் வண்ணமும் கண் குளிர. கண்டு தொழ பெறுவர் என்று கோலோ அடியேன். கண்டு தொழ பெறுவர் என்று கோலோ அடியேன். கார்வைகள் சூழ் காண பேருரை காளையே. கண்டு தொழ பெறுவர் என்று கோலோ அடியேன். கார்வைகள் சூழ் காண பேருரை காளையே. திருச்சிற்றம்பலம்.
இங்கே விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, நான் அதை வாசிச்சிடுறேன். அடியேன் மிக்க நீருடைய வயல்கள் சூழ்ந்த திருக்கானப்பேர் என்னும் தலத்தில் எழுந்தருள் இருக்கின்ற காளை வடிவத்தினாகிய பெருமானை அவனது அடியார்கள் வணங்குகின்ற திருவடியையும் ஒளியையுடைய இளைய பிறை சூட்டினையும் சூதாடு கருவி போலும் மெல்லிய தனங்களுடைய உமையவளது கூராய் விளங்கும் இடப்பாகத்தையும் ஒளிவிடுகின்ற செந்தாமரை மலர் போலும் திருமேனியையும் தேவர்கள் ஓலமிட அதற்கு இரங்கிக் கடலில் தோன்றிய நஞ்சினை உண்ட நினைவுக்குறி நீங்காதிருக்கின்ற மேகம் போல விளங்குகின்ற கண்டத்தையும் எட்டு தோள்களையும் அழகிய நல்ல சடையின் மேல் உள்ள அணிகளையும் கண்குளிரக் கண்டு வணங்கப் பெறுவது என்னாலோ.